இயக்குனர் மனா அவர்கள் இயக்கிய உயிருக்கு நேர் என்ற இந்த ஒரு அரிய ஆவணப்படத்தை இந்த மாலை வேளையில் உங்களுக்காக திரையிட்டு காட்டுவதில் மிக மகிழ்ச்சியும் மிகப்பெரிய பொறுப்பும் உணர்ந்தவனாக இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். முக்கியமாக ஒவ்வொரு உயிருக்கும் அவர்களது தாய்மொழி என்பது உயிரை விட மேலானது என்பதாக எல்லா அறிஞர்களும் உட்பட எல்லா மனிதர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல இந்த ஆவணப்படத்திற்கு உயிருக்கு நேர் என்று வைத்திருப்பதே அதற்கு சான்றாக இருக்கிறது. அதிலும் முக்கியமாக இன்றைக்கு திரையிடப்பட வேண்டிய இந்த ஆவணப்படத்தை ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாக 2-3 நபர்கள், நான் மற்றும் இந்திரன் ஐயா உட்பட இயக்குனர் முன்னிலையில் ஒரு முன்னோட்டமாக பார்த்தோம். எல்லோரும் கண் கலங்கி விட்டோம். இந்த உயிருக்கு நேர் என்ற இந்த தலைப்பு எவ்வளவு மிக பொருத்தமாக இந்த ஆவணப்படத்திற்கு இருக்கிறது என்பதே ஒரு சாட்சி இது. ஏனென்றால் ஒரு மொழிக்காக யார் உயிர் விடுவார்கள்? இந்த மொழி எவ்வளவு தொன்மையானது, அதற்காக ஏன் நான் சாக வேண்டும் என்று ஒரு மனிதன் யோசிக்கும் தருவாயில்தான் அவன் வைத்திருக்கும் மொழி பற்றி இங்கே வெளியிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சில உயிர் விட்ட தியாகிகளின் அவர்களது பிள்ளைகள் சொல்லும் பொழுது அவர்கள் நா தழுதழுக்க பேசும்போதே நமக்கெல்லாம் கண்ணீர் வந்து விடுகிறது. ஏனென்றால் அவர்கள் தன்னுடைய பச்சிளம் பிள்ளைகளை, தனது குடும்பத்தார் எல்லாரையும் விட்டுவிட்டு இந்த மொழிக்காக நான் உயிர் விடுகிறேன், இனி வருங்காலம் இதை பார்த்தாவது அவர்கள் தாய்மொழி மேல் பற்று கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்ற அந்த உன்னதமான ஒரு நோக்கத்திற்காக தன் உயிரை நீத்திருக்கிறார்கள். ஏதோ ஒன்றுக்காக உயிர் விடுவது நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மொழிக்காக உயிர் விடுவது என்பது மிக உன்னதமான ஒரு விஷயம். காரணம், இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்த போது 1947 அப்போது ஒரு சர்வே எடுக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட இந்த சமஸ்தானங்கள், அதாவது மாநிலங்கள், அப்போது தமிழ்நாடு என்று இல்லை, மதராசி பிரசிடென்சி என்ற ஒரு மாகாணமாக அல்லது ஒரு மாநிலமாகத்தான் இது கருதப்பட்டது. அப்பொழுது இந்தியாவில் மேம்படுத்தப்பட்ட அல்லது செழிப்பான மாநிலமாக கருதப்பட்ட மாநிலம் மேலிருந்து இரண்டாம் இடத்தில் பீகார் இருந்தது. அப்போது மதராசி பிரசிடென்சி என்கின்ற தமிழ்நாடு எங்கே இருந்தென்றால் கீழிருந்து இரண்டாவது மாநிலமாக இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாடு மேலிருந்து இரண்டாவது மாநிலமாக மாறிவிட்டது. அதே பீகார் மேலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து கீழிருந்து இரண்டாவது இடத்துக்காக மாறிவிட்டது. இந்த மாற்றம் ஏன் வந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் யோசிக்கிறார்கள். யார் ஒருவர் தன்னுடைய தாய்மொழியை விடுத்து வேறொரு மொழியை மும்மொழி கொள்கையாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களது மாநிலம் வளர்ச்சியில் மிக பின்தங்கி போய்விட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் மும்மொழி கொள்கை வேண்டும் வேண்டாம் என்பது வேறு, ஏன் மொழி வேண்டும் என்பதுதான் முதன்மையானது. இங்கே ஏன் மொழி வேண்டும்? ஒருவனுக்கு ஒரு மொழி எப்படி உருவானது? ஒரு மொழி ஏன் மிக முக்கியமானது? ஆதி மனிதன் பிறந்த பொழுது ஒருவருக்கும் மொழி தெரியாது. மொழி கடவுளை விட மூத்தது. ஒரு மனிதன் சொல்கிறான், ஒரு அறிஞர் சொல்கிறார், ஒரு மொழி என்பது கடவுளை விட மூத்தது. ஏனென்றால் ஒரு மொழி கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே கடவுள் தோன்றியிருக்க வாய்ப்பு இல்லை. அவன் அறிவியல், அவன் சொல்கிறான், ஏன் ஒவ்வொரு உயிரினமும் எப்படி ஒரு பனிக்குடத்துக்குள் நீருக்குள் இருக்கிறது? ஏன் ஒரு உயிரினம் நீருக்குள் வருகிறது? எல்லா உயிரினமும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு முட்டையாக இருந்தால் கூட அந்த நீருக்குள் தான் அந்த உயிரினம் இருக்கும். ஆகவே அறிவியல் ரீதியாக அவன் விளக்குகிறான், ஒரு உயிர் நீரிலிருந்து வந்ததற்கு இதுவே சாட்சி. நீரிலிருந்து தான் ஒரு உயிரினம் தோன்றியது. ஆதியிலிருந்து தொடங்கிய ஒரு சிறிய உயிரினம் அது ஒரு மனிதனாக இவ்வளோ வளர்ச்சி அடைந்து இன்று நாம் ஆறறிவு படைத்து அறிவியல் பூர்வமாக யோசிக்கும் தருவாயில் இருக்கிறோம். ஆனால் இத்தனை ஆண்டுகளாகியும் அறிவியல் என்ன சொல்கிறது என்றால் தாய்மொழிதான் மிக உன்னதமானது. நீங்கள் 500 மொழிகள் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனாலும் உங்கள் கனவு தாய்மொழியில் தான் வரும் என்கிறான். யாராவது சிந்தித்து பார்த்தீர்களா? நீங்கள் எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருந்து கொள்ளுங்கள், ஆனால் நீங்கள் 5 மொழியை கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் இன்னொரு மொழியில் டிரான்ஸ்லேஷன் செய்து கொள்ளுங்கள், மொழி மாற்றம் செய்யுங்கள், மொழிபெயர்ப்பு செய்யுங்கள், என்னவெல்லாம் செய்யுங்கள். நான் 20 ஆண்டுகளாக நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், எனக்கு ஆங்கிலம் மட்டும்தான் நுனிநாக்கில் பேசுவேன், என்ன வேணாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் தாய்மொழி தமிழ் என்றால் உங்கள் கனவு தமிழில் தான் வரும். இதுதான் தாய்மொழிக்கான சிறப்பு. ஏனென்றால் உங்கள் மூளையில் பதிவு செய்து கொள்ளும். நீங்கள் எந்த மொழியை கற்றுக்கொண்டாலும் முதலில் உங்கள் தாய்மொழிக்கு புரிந்து கொண்டு தாய்மொழியிலிருந்து உள்ள மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு வெளியில் நீங்கள் பேசுவீர்கள். இதுதான் மொழிக்கான முதல் அடையாளம். ஏன் உயிரை விடும் அளவுக்கு ஒருவன் செல்கிறான் என்றால் அந்த மொழி தன் உயிரை விட மேலானது என்பதாக நினைக்கிறான். ஸோ அதுதான் இந்த காலகட்டம் வரை. இப்போது மும்மொழி கொள்கையை விடுங்கள், மும்மொழி கொள்கை, 4 மொழி கொள்கை, 5 மொழி கொள்கை, எந்த கொள்கையாக கூட இருக்கட்டும், எனக்கு இன்னொரு மொழி வேண்டுமென்றால் எனக்கு விருப்பப்பட்டு நான் கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ளலாம். எனக்கு கூட 3 மொழிகள் தெரியும், மிக சரளமாக பேசுவேன்.
எழுத படிக்கவே தெரியும். அது இங்க தவறு இல்லை. உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும் என்பது எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் எனக்கு அம்மா ஒன்றாக தான் இருக்க முடியும், அண்ணன் மூன்று இருக்கலாம். தாய்மொழி ஏன் தாய்மொழி என்று வந்தது? அம்மா ஒருவராகத்தான் இருக்க முடியும். எங்கிருந்து பிறக்கிறோமோ அது ஒன்றாக தான் இருக்க முடியும். வேறு எல்லாமே இரண்டாக இருக்கலாம், அப்பா உட்பட. வேறு எதற்கெல்லாம் நீங்கள் கணக்கு காட்டினால் கூட அது ஒன்றுக்கு மேற்பட்டு நீ கணக்காட்ட முடியும். ஆனால் தாய் எங்கிருந்து வந்தோம், அந்த உருவான இடம் என்பது ஒரே இடத்திலிருந்து தான் உருவாக முடியும். ஆகவேதான் அதை தாய்மொழி என்று சொல்கிறோம். ஸோ அண்ணன் தம்பிகள் தங்கைகள் மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பா அது ஒன்றுக்கு மேற்பட்டு எது வேணா இருக்கலாம். ஆனால் தாய் என்பது எப்படி ஒன்றோ மொழியும் அப்படி ஒன்றுதான். நீங்கள் 5 மொழி கற்றுக்கொள்ளுங்கள், சந்தோஷமாக கற்றுக்கொள்ளலாம். இங்கே யாரும் தமிழ்நாட்டிலோ வேற எங்க தமிழ் தெரிந்தவர்களோ தமிழர்களோ யாரும் எனக்கு இன்னொரு மொழி வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவே இல்லை. எங்கள் தாய்மொழியை எங்கள் தாய்மொழியில் பேச விடுங்கள், எங்கள் தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுங்கள் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த தாய்மொழிக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டாலோ அல்லது அதுக்கு ஒரு தடை ஏற்பட்டாலோ கண்டிப்பாக எல்லோரும் அதற்காக போராடுவோம். போராடுகிறார்கள், போராடினார்கள். அதில் உயிர் நீத்த, அதில் தியாகம் செய்த, தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் இந்த உலகை விட்டே பிரிந்து சென்று தியாகம் செய்து இந்த மொழியை வளர்த்த அத்துணை தியாகிகளோட வரலாறைத்தான் இந்த படம் பிடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு இதையும் மிக கவனமாக பார்க்கவும். இது எல்லா தமிழர்களும், இந்த உலகம் முழுக்க உள்ள எல்லா தமிழர்களும் ஒரு முறையாவது தன்னுடைய சந்ததியினர் தன் மொழிக்காக, தன் தாய்மொழிக்காக எவ்வாறு தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு முறையேனும் இந்த ஆவணப்படத்தை பார்த்தே தீர வேண்டும். அவ்வளவு அற்புதமான ஒரு காட்சிகளையும் அந்த காணொலிகளையும் மிக சிரமப்பட்டு அது சொல்லி புரிய வைக்க முடியாத அளவு இருக்கிறது. அவர்கள் அவ்வாறு அத்தனை இடங்களுக்கும் மிக நேர்மையாக அந்தந்த இடங்களுக்கே சென்று ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடமும் அவர்கள் சொன்ன தேதி, அந்த நேரம், அந்த சூழ்நிலை, காட்சி உட்பட அத்தனையும் தத்ரூபமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் எந்த போலியுமோ எந்த ஒரு தவறான பிழைகளோ கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் ஆவணப்படுத்தி இருப்பது ஒரு முக்கியமாக மனா அவர்கள் மிக தத்ரூபமாக மிகச் சரியாக அந்த தகவல்களுடன் அந்த தரவுகளுடன் சென்றிருக்கிறார். அதுதான் மிக முக்கியமானது. அவ்வாறு அந்த தரவுகளை எடுத்து அதை ஆவணப்படுத்தி கடந்த 10 ஆண்டுகளாக இதை முறைப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஆவணப்படம் தயாரிக்க ஆரம்பித்திலிருந்து இதுவரை இதில் ஒரு 10-15% மனிதர்கள் இப்போது உயிரோடே இல்லை. அவர்களிடத்திலெல்லாம் சென்று அவர்கள் பேட்டி கண்டு அவர்களிடம் பேசி இந்த பூர்த்தி செய்திருக்கிறார்கள். அதை உங்கள் முன் இன்று ஆவணப்படம் வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தருணத்தில் இப்பெருமைமிக்க இந்த ஆவணப்படத்தை இது தமிழர்களுக்காக, உலக தமிழர்களுக்காக ஒரு ஆவணமாக தந்திருக்கும் மதிப்பிற்குரிய மனா அவர்களுக்கு உங்கள் சார்பாகவும், படைப்பு சார்பாகவும், படைப்பாளிகள் சார்பாகவும், யாழி குழுமம் சார்பாகவும் எல்லோரையும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.